செய்தி, ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கி அமெரிக்கா நாட்டிற்கு சென்றிருக்கின்றார். பல முதலீடுகளை பெறுவதற்காக, அது ஈர்ப்பதற்காக இன்றைக்கு சென்றிருக்கின்றார். அதில் பல தரப்பு மட்ட MOU sign ஆகியிருக்குது. திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் முறை அங்கே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இது வரைக்கும் அவர் சைன் பண்ண MOUவில் is one of the highest இன்வெஸ்ட்மெண்ட்டாக சொல்லலாம். கம்பெனி நேம் வந்து ஜாபில் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இது உலகத்திலே பார்த்தீங்கன்னா 4வது மிகப்பெரிய எலக்ட்ரானிக் சம்பந்தமான அந்த உற்பத்தியை செய்யக்கூடிய ஒரு கம்பெனி இது. இது திருச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற மணப்பாறையில் அமைய இருக்கின்ற சிப்காட்டில் இது அமைய இருக்கின்றது. கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்டிருக்கின்றவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருகின்ற விதமாக, குறிப்பாக பெண்களுக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடியதாக இருக்கின்றது. எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஸ்ரீபெரும்புதூராக இருந்தாலும் சரி, ஒசூராக இருந்தாலும் இதெல்லாம் ஒரு கிளஸ்டர்ஸாக இருந்தது. இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய ஒரு மைய பகுதியாக இருக்கின்ற திருச்சியில் இதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறாங்க.